மழையில நனைஞ்சா என் சார்ஜ் வேற கம்மி ஆயிருமே. Battery low, battery low, battery empty. அம்மாடி. ஏ அம்மா, இந்த 2026 சுக்கி நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள மழையில நனைஞ்சு மயக்கமாயிட்டாளே. ஏய் 2026 சுக்கி, உன்னால முடியும், என்னாச்சு, எத்திரி?
நர்ஸ், யார் அவியா? ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்து கத்திட்டு இருக்காவ, வெளியே தள்ளுங்க.
Okay doctor. ஏமா, இது என்ன ஹாஸ்பிட்டல்னு நினைச்சீங்களா இல்ல சினிமா தியேட்டர்னு நினைச்சீங்களா? எட்டி பார்த்துட்டு இருக்கியே, போய் உட்காருங்க போங்க. ஆ சரிங்க நர்சம்மா. வாட்டி பாவம்.
நர்ஸ், சீக்கிரம் வந்து பேஷண்டோட பல்ஸ செக் பண்ணுங்க.
Okay doctor. Oh my God, doctor!
என்ன ஆச்சு?
டாக்டர், ஹார்ட் பீட் இல்ல டாக்டர்.
என்னது? ஓகே, பேஷண்டோட ஃபேமிலிக்கு ரிப்போர்ட் பண்ணிருங்க.
Okay doctor. பாவம் சின்ன புள்ள. அட கடவுளே, அந்த 2026 சுக்கிக்கு என்ன ஆச்சோ தெரியலையே. ஏமா, நீங்க ஏமா அவளை மொட்டை மாடிக்கு அனுப்புனீங்க? ஏய், துணிய தாமட்டி அள்ளிட்டு வர சொன்னேன், அவ மயங்கி கீழே விழுவான்னு நான் என்ன கனவாட்டி கண்டேன்? அட விடுங்க பாட்டி, 2026 சுக்கிக்கு ஒன்னும் ஆகாது.
ஆமாம்மா, அந்த 2026 சுக்கி காலையில இருந்து சாப்பிடாம இருந்தால அதான் மயக்கம் போட்டு விழுந்திருப்பா.
ஆமா, அப்படியா தான் இருக்கும். பேசாம அவ கேட்ட அந்த கரண்டி ஆம்லெட்டையே செஞ்சு கொடுத்துருக்கலாம் மாட்டிக்க. அம்மா, அம்மா, நர்சம்மா வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? அம்மா, அந்த புள்ளைக்கு என்னாச்சு? என்னாச்சு? அம்மா, நான் சொல்றத தைரியமா கேட்டுக்கங்க. நீங்க கொண்டு வந்து சேர்த்த அந்த புள்ள போயிட்டா. என்னது, போயிட்டாளா? ஆமாம்மா, கடைசியா ஒரு வாட்டி பாக்கணும்னா பாத்துக்கங்க. பாவம். ஏம்மா, அந்த 2026 சுக்கி போயிட்டாமா.
பாவம், சின்ன வயசுல போயிட்டா. எம்மா நர்சம்மா, அந்த புள்ள எங்க போனா? கவலைப்படாதீங்கம்மா, அந்த புள்ள சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பா. என்னது, சொர்க்கத்துக்கு போனாளா? அது எங்க இருக்கு? சரி, அத விடுங்க. ஏம்மா நர்சம்மா, ஹாஸ்பிட்டல்ல இம்புட்டு சிசிடிவி கேமரா இருக்குங்க, செக்யூரிட்டி இருக்குங்க, இதையெல்லாம் தாண்டி என் புள்ள எப்படி போனா? யம தர்மராஜாக்கு எதுக்குமா சிசிடிவி கேமரா செக்யூரிட்டி இல்ல? அவன் நினைச்சானா தூக்கிட்டு போயிருவாப்பா. யம தர்மராஜா கூட்டிட்டு போயிட்டானா?
நர்சக்கா, நீங்க என்ன சொல்றீங்க?
எம்மா நர்சம்மா, என் பெரத்த வாங்க ஒரு நிமிஷம். தோ அங்க பாருங்க. அத பாக்குற அளவுக்கு என் உடம்புல சக்தி இல்லம்மா. அட தலைய திருப்பி பாருங்க. அங்க பாருங்க, என் புள்ளையே காணோம். வாட்? இப்ப சொல்லுங்க, என் புள்ள எங்க போனா? ஹார்ட் பீட் இல்லாம இருந்த டெட் பாடி எங்க காணோம்? பேய்! ஆ, பேய், காப்பாத்துங்க! யாது பேயா? ஏம்மா, 2026 சுக்கிய காணோம்னு சயின்டிஸ்ட் சைக்கிள் பாட்டி அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிருக்கப்பா. ஆமாட்டி, சரியா சொன்னா. முதல்ல அந்த சயின்டிஸ்டுக்கு போன போட்டு சொல்லிருவோம்.
ரோபோட்ஸ், முட்டையோட சைஸை நோட் பண்ணியலா?
ஆமா மாஸ்டர், இந்த முட்டைய நேத்து விட 10 சென்டிமீட்டர் அதிகமா வளர்ந்திருக்குது.
ஓஹோ, நேத்த விட 10 சென்டிமீட்டர் அதிகமா வளர்ந்திருக்கா? அப்படின்னா இதுல இருந்து வெளியில வர ரோபோட் விக்கிய விட மோஸ்ட் பவர்ஃபுல்லா இருக்கும். இவிய ஏன் போன் போடுறாவ? ஹலோ, சொல்லுங்கம்மா, சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி ஸ்பீக்கிங்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, 2026ல இருந்து வந்த சுக்கிய காணோங்க ஐயா.
வாட்? என்னம்மா சொல்றிய? மயக்கமாயிட்டா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்க போறோம்னு சொன்னியே.
ஆமா ஐயா, ஐசியூ வார்டுக்கு தான் அவளை கூட்டு போனாவ. ஆனா அங்க இருந்து அவ எங்கடி போனாலோ தெரியல, அப்படியே மாயமா மறைஞ்சிட்டாவன்னு நினைக்கேன்.
<laughs> அட கவலைப்படாதியம்மா, 2026ல இருக்கிற சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிக்கு இது டைம் மிஷினை ஓபன் பண்ணி அந்த சுக்கியை கூட்டு போயிருப்பான். நீங்க எதுவும் நினைச்சு கவலைப்படாதிய, அவ அவ காலகட்டத்துக்கே போயிருப்பா.
அப்படியா தம்பி? நான் கூட என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்தே போனோம் போங்க. ஆ சரி தம்பி, நீங்க பிஸியா இருப்பிய, நான் போன வைக்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏம்மா, சயின்டிஸ்ட் அண்ணன் என்னம்மா சொன்னாவ?
யாய், அந்த 2026 சுக்கி டைம் மிஷின்ல அவ காலகட்டத்துக்கே போனாலும் போயிருப்பாளாம். போயிட்டாளா? I miss her. யாய், என்னடி மிஸ்ஸுகரு கிஸ்ஸுகருங்க? அவ இங்க இருந்தானா அவ கேட்ட அந்த கரண்டி ஆம்லெட்டை எவன் சுட்டு கொடுப்பான்? ஒழுங்கா எல்லாரும் போங்க, நேரா ஊடு போய் சேரணும். அடச்சே, அவகிட்ட 2026ல யாரு சீஃப் மினிஸ்டர்னு கேட்க மறந்துட்டானே. ஆமா, இப்போ அதுதான் முக்கியம். போ போ.
பாவம், அந்த 2026 சுக்கி மறைஞ்சு போயிட்டா. Character mode deactivated.
Nurse, patient கிட்ட ஹார்ட் பீட்டே இல்ல. உடனடியா பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
Okay doctor. பாவம், சின்ன வயசுலயே போயிட்டா. Charging, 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 charging. Super mode charging on. Charging completed. இந்த வீட்டில இருந்து அந்த முட்டையை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாம யாருக்கும் தெரியாம சார்ஜ் ஏத்துறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இந்த விஷயத்தை வெளியில இருந்தே கவனிச்சுக்கிறேன். அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டையை அழிக்கணும்னா எனக்கு வெளியில இருந்து உதவிகள் தேவை. விக்கி ரோபோ, நீ உருவாக்கின முட்டைய கூடிய சீக்கிரமாவே அழிப்பேன். Flying mode activated.
ஐயோ அம்மா, சார் அடிக்காதீங்க சார். சார், எதுக்கு சார் எங்களை அடிக்கிறீங்க? சார், எதுக்கு சார்? யா சார் என்னை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? ஏழை, நானும் ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கேன், அந்த பத்திரக்காளி வீட்ல அப்படி என்னத்தை தாமடே திருடினிய? யா சார், நாங்க என்ன வீட்ல இருந்து லட்டையா சார் திருடிட்டு வந்தோம்? ஒன்னத்தையே திருடல சார். ஓடி வந்தா நீங்க கபக்குன்னு பிடிச்சிட்டீங்க. அப்படியா? அப்ப சேரிடே, இந்த பைக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு சொல்லு பாப்போம். இந்த பைக்குள்ள அது வந்து, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்களேன்.
சார், அந்த பைக்குள்ள கட்டு கட்டா பணம் இருந்துச்சு சார்.
ஓஹோ, அப்போ அந்த பத்திரகாளி அக்கா வீட்ல இருந்து பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? ஆசை தோசை அப்பள வடை சார். அந்த துட்டு நண்டை கிட்ட 1 லட்ச ரூபா கேட்டதுக்கே 1 ரூபா காயினை தூக்கி நீட்டா சார். இந்த பணத்தை எங்களுக்கு அந்த எலும்பு கூடு அரசன் தான் கொடுத்தா. என்னது, எலும்பு கூடு அரசனா?
ஆமா சார், அந்த எலும்பு கூட அரசன் தான் வானத்துல இருந்து பண மழைய வர வச்சான். பண மழை பெச்சிட்டு இருக்கிறப்போ நாங்க எல்லாரும் அந்த பணத்தை அள்ளி இந்த பைக்கில போட்டோம். அதான் சார் நடந்துச்சு.
சரிடே, அந்த எலும்பு கூடு அரசன் பணம் கொடுத்தானே வச்சுப்போம். இப்போ அந்த எலும்பு கூடு அரசன் கொடுத்த பணம்லாம் எங்கடா இருக்கு? அட என்னங்க சார், சின்ன புள்ளத்தனமா பேசிட்டு இருக்கியே. அந்த எலும்பு கூடு அரசனே மறைஞ்சு போயிட்டான். பிறகு அவன் கொடுத்த ரூபா மட்டும் என்னடி இருக்கும்? அதுவும் காத்தோடு காத்தா மறைஞ்சு போச்சு டோய். உங்களை ஆத்தாடி!
பணத்தை எங்கன்னு கேட்டா எலும்பு கூட அரசன்னு கதையாட சொல்லிட்டு இருக்கிய.
சார், இது கதை இல்ல சார், நெசம் சார், நம்புங்க சார்.
அச்சச்சோ! யப்பப்பப்பப்பப்பா, சும்மா சொல்லக்கூடாதுடே, அடி ஒண்ணு சும்மா இடி மாதிரி இருந்துச்சு.
ஆமா பாஸ், நான் எங்க கணக்கு வாத்தியார்கிட்ட கூட இம்புட்டு அடி வாங்கல, இவருதான் போட்டு வெளுத்துட்டாரு.
ஏட்டையா, இந்த பயலுவ எம்புட்டு அடி அடிச்சாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்காவ. பேசாம இந்த பயலுவ கிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்பி விட்டுரு. ஆ சரிங்க ஐயா. இந்தாடே, இதுல எல்லாரும் கையெழுத்து போடுங்க. எடே கிரைண்டரு, இந்தாடே, முதல்ல நீயே கையெழுத்த போடு.
போலீஸ்கார், கிரைண்டர்னு தமிழ்ல எழுதுறதா இல்ல இங்கிலீஷ்ல எழுதுறதா?
என்னடே சொன்னா? அட விளக்கண்ண, பேசாம கையெழுத்த போடுடா, மறுபடியும் சாரு வெளுத்துற போறவ. கடத்தல் கட்டப்பா.
பாஸ், கிரைண்டர் 4ஆம் கிளாஸ் படிச்சிருக்கான்ல, அப்படிதான் பாஸ் பேசுவான்.
எடே பேசாம கையெழுத்த போடுங்கடே. ஐயா கையெழுத்த வாங்கிட்டேங்க ஐயா. ஏ இந்த ஏரியால மறுபடியும் ஏதோ திருட்டு கடத்தல்னு கேஸ் வந்துச்சு, உங்க 3 பேரையும் மறுபடியும் ஜெயில போட்டுருவோம் பாத்துக்கங்க.
கவலைப்படாதீங்க போலீஸ்கார், இந்த ஏரியால ஒரு பென்சில் ரப்பரு கூட திருடு போகாம பாத்துக்கிறோம்.
அந்த பயம் இருக்கட்டும், போங்க. எப்பா எப்பா எப்பா, வாங்கடே போவோம்.
ஹலோ போலீஸ்கார், மணி எத்தனை?
9.
பாஸ் வாங்க பாஸ், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போவோம்.
அரை மணி நேரமா? எதுக்குடே?
பாஸ், இன்னும் அரை மணி நேரத்துல டிவில பிக் பாஸ் போடுவா பாஸ், வாங்க பாஸ் பார்த்துட்டு போவோம்.
என்னது பிக் பாஸா?
அச்சோ,
எரும மாடு வயசாவது பிக் பாஸ் பாப்பியாலே? பாப்பியா பாப்பியா?
இல்ல சார், இல்ல. ஆத்தாடி, வம்பல நாமளே மாட்டிக்க கூடாது பாஸ். ஒரு மாசம் வேண்டாம் பாஸ், வாங்க பாஸ் போவோம்.
அந்த பயம் இருக்கட்டும். எப்பப்பப்பப்பா.
என்ன சூடா 3 டீ. எந்தாங்க பாஸ், சூடா டீ குடிங்க பாஸ்.
ஏலே டக்ளஸ் கிரைண்டரு, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த டுன்டு நாட்டிய நாம சும்மா விடக்கூடாதுடே.
சரியா சொன்னீங்க பாஸ், யாருக்கும் தெரியாம அவ 2 பிள்ளைகளையும் கடத்திடுவோம்.
இல்லடே, கடத்தக்கூடாது. அவியலை பயமுறுத்துறதுக்கு ஒரு வேட்டைக்காரனை வர வைக்கணும்.
வேட்டைக்காரனா? என்ன பாஸ், ஏதோ வேட்டை நாய்க்கு இது வாங்க போறீங்களா? பாஸ், நமக்கே சாப்பாடு இல்ல, நாயெல்லாம் வேண்டாம் பாஸ்.
வேட்டை நாய் இல்லடே, வேட்டைக்காரன். இதோ இவன் தான்.
பாஸ், எலும்பு கூட அரசனா?
ம், ஆமாடே, அந்த எலும்பு கூட அரச மறுபடியும் வந்தாதான் அந்த பத்திரக்காளி குடும்பம் நடு நடுங்குவாவ.
பாஸ், அந்த எலும்பு கூட தான் எங்கேயோ புதைச்சிட்டாவளே.
எங்கடே புதைச்சிருப்பாவ? ஏதோ வீட்டு பக்கத்துல தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருப்பாவ. அந்த எலும்பு கூட அரசனை மறுபடியும் வர வச்சு அந்த பத்திரகாளி குடும்பத்தை பழி வாங்குவல.